வணக்கம். உத்திரட்டாதி நட்சத்திரம் Meena Rasi ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 10 பொருத்தம் எதுவும் இல்லை. 9 பொருத்தங்கள். மிருகசீரிசம் 1 2ஆம் பாதம் ரிஷபராசி, மிருகசீரிசம் 3 4ஆம் பாதம் மிதுன ராசி. 8 பொருத்தங்கள். அஸ்வினி மேசராசி, புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசி, உத்திரம் 2 3 4ஆம் பாதம் கன்னிராசி, ரேவதி Meena Rasi. 7 பொருத்தங்கள். கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசி, கார்த்திகை 2 3 4ஆம் பாதம் ரிஷபராசி, ரோகிணி ரிஷபராசி, திருவாதிரை மிதுன ராசி, ஆயில்யம் கடகராசி, ஹஸ்தம் கன்னிராசி, மூலம் தனுசு ராசி, உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசி. 6 பொருத்தங்கள். கேட்டை விருச்சிக ராசி, உத்திராடம் 2 3 4ஆம் பாதம் மகர ராசி, திருவோணம் மகர ராசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் Meena Rasi ஆணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரம் Meena Rasi ஆணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் 6வது ராசியான சிம்மமும் 8வது ராசியான துலாமும். நன்றி, வணக்கம்.